கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு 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 தடு, கமழ்பதம் நாளும் கொடு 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 பரிவாலே. சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே, என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் ஏதும் துயரிலேயே இந்த சூதை அருகிலேயே. வாக்கும் மனமும் கடந்த மனோலயம் கான், நோக்க அரியவன் கான், நுண்ணியரின் நுண்ணியன் கான். எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே. ஓம் அண்ணாசாமி தம்புரான் டியூசனம், ரத்தனசாமி தம்புரான் டியூசனம், பாக்கியலிங்க தம்புரான் டியூசனம். இனி எல்லாம் நன்மையே நலால் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம், அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. And YouTube as Siddharssecrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபழனி சென்னை. இன்னைக்கு வந்து மொபைலை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தியிருக்கேன். ரெண்டு மூணு புது காணொலிகள் போட்டிருக்கேன். காலையில் வடபழனியில் முருகன் கோயில் பக்கத்தில் ஆதிமூல பெருமாள் இருக்குது, அதுக்கான ஒரு காணொலி. அப்புறம் வந்து மூன்று நாட்கள் முன்னாடி நம்ம ராமச்சந்திர குருசாமிகள் நூற்றி ஓராம் ஆண்டு குரு பூஜை மேல்மருவத்தூர், புகழ்பெற்ற மேல்மருவத்தூர் பக்கத்தில் இலப்பாக்கன்ற இடத்துல அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அங்கே நூற்றி ஓராம் ஆண்டு குரு பூஜை காணொலி வழங்கியிருந்தாங்க, அதையும் வெளியிட்டிருக்கேன். அப்புறம் இன்னும் சில காணொலிகள்லாம் வந்து மறு வெளியிட்டிருக்கேன். அதாவது திருவள்ளூர் போலிவாக்கத்தில் இருக்க பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமியுடைய ஜீவசமாதி குரு பூஜை முதலாம் ஆண்டு குரு பூஜை அழைப்புக்காக ஒரு காணொலி. இதனாலெல்லாம் எம்பியெல்லாம் காலி ஆயிடுச்சு, ஃபோன் ரொம்ப ஹேங் ஆகுது. அதனால் முடிஞ்ச வரையும் நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை செய்வோம். ஒரு மாதிரி ஃபோன் மக்கர் பண்ணிச்சுன்னா நான் வந்து யூடியூப்பில் லைவ் நிறுத்திட்டு நேரடியாக நான் இங்கே பிரார்த்தனை செஞ்சுன்னு இருப்பேன். அதனால் ஆதரவு அளியுங்கள். தொடர்ந்து நம்முடைய சித்தர் சீக்ரெட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பர்சனல் நியூஸ் ஒன் யூடியூப் சேனலையும் நம்மளுது தான். நாளைக்கு வந்து மகா அவதார் பாபாஜின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்காக வந்து சென்னை சூளையில் ஒருத்தர் அவருடைய இல்லத்தில் வச்சு குரு பூஜை பண்ணுறாரு. டிசம்பர் ஆறு இன்னும் ஆங்கிலத்தில் இது பண்ணுவாங்க. அது வந்து மழை வெள்ளம் காரணமாக அவங்கவுங்க பல இடங்களில் பல விதமாக பண்ணுறாங்க.
இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக முடிஞ்சு போச்சு. நாளைக்கு கிருத்திகை. சென்னை வடபழனியை பொறுத்த வரைக்கும் அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கியலிங்கம் தம்பிரான்ற மூன்று சித்தர்கள் பழனியிலிருந்து படம் கொண்டு வந்து தங்களுடைய நாக்கினை அறுத்து தவம் செய்து முருகன் அருளை, தென்பழனி இருக்க முருகன் அருளை இங்கே கொண்டு வந்தவங்க. முருகனுடைய அருளையே இங்கே கொண்டு வந்து தென்மலைக்கிணையாக வடபழனியை உருவாக்குனது அண்ணாசாமி நாயக்கர் என்ற முதல் சித்தர். அவர் பிற்க அவருடைய சீடர் தான் ரத்னாசாமி செட்டியார். அவர் தான் முருகன் சிலை பிரதிஷ்டவர். மூணாவது வந்து பாக்கியலிங்கம் தம்பிரான், அவர் தான் கோயிலை வளர்ச்சி செஞ்சார். மூணு சித்தர்களும் வாழ்ந்து தவம் செஞ்ச வடபழனி முருகன் கோயிலுக்குள்ளே ஆதிபீடன் இருக்குது. அங்கே வந்து பாருங்கள், அவங்களுடைய அருள் பெறுங்க. அவங்களுடைய ஜீவசமாதி கோயிலுக்கு வெளியே ரெண்டாவது தெரு வள்ளி மண்டபம் பக்கத்தில் அவங்க மூணு ஜீ பேருக்கும் ஜீவசமாதி இருக்குது. அங்கே வந்து காலையில் எட்டுலேருந்து பன்னெண்டு, மத்தியானம் சாயந்தரம் நான் அஞ்சுலேருந்து எட்டு வரையும் திறந்துருக்கும். பௌர்ணமி நேரத்தில் மாலையில் நான்கு ஐந்து மணிலேருந்து அபிஷேகம் துவங்கி ஆறு மணிக்கு முடிவாகி எட்டு மணிக்கு அன்னதானம்லாம் உண்டு, சிறப்பு பிரசாதம்லாம் உண்டு. குரு பூஜை இப்போ தான் மூணு பேருக்கு முடிஞ்சு போச்சு. இந்த ஆண்டினுடைய குரு பூஜை முடிஞ்சு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இனிமேல். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஓம்காரம் என்றும் பிரணவ மந்திரம் என்றும் எச்சில் படாதது என்றும் வழங்கினார்கள் தமிழ் சித்தர்கள். அணுவிற்குள் அணுவாய் அப்பால் கப்பால் இருக்கும் ஆதி மூலம் என்கிற இறைவனை பகவான், கடவுள், விஸ்வரூபம், மரணமல்ல பெருவாள், வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதி சக்தி நிலை, இப்படி என்ன அழைத்தாலும் அந்த ஆதி மூலம் என்று அழைத்தார்கள். ஆதி என்றால் ஆங்கிலத்தில் ஆர்ஜின், மூலம் என்றால் ரூட், வேர். ரெண்டுக்கும் நுட்பமான வேறுபாடு இரண்டையும் ஒன்றிணைத்து ஆதி மூலம் என்று வழங்கி அதுதான் ஓம்காரம், பிரணவ மந்திரம், எச்சில் படாதது என்றும் வழங்கப்பட்டது. இந்த என்ன ஓம்காரம் அப்படின்னா, ஓம்காரம் என்பது பிரண யாரும் இதுவரையும் எந்த மொழியிலும் சொல்லலை. நாம் சொல்கிறதுலாம் அதனுடைய நம்முடைய வசதிக்கு இருக்குமே தவிர உண்மையான பொருளை அது விளக்கம் சொல்ல முடியாது. தேன் எப் சாப்பிட்டா எப்படி சுவையாக இருக்கும், நெருப்பு எப்படி சுடும், தண்ணீர் எப்படி குளிர்ச்சியாக இருக்கும், இல்லை அவங்கவுங்க அனுபவித்து பார்த்தா தான் அதை வந்து உணர முடியும். அதனால் வார்த்தைகளால் விளக்க முடியாது. அப்படிப்பட்ட ஓங்காரத்தினுடைய நுட்பங்களை உணர்ந்து பகுத்து வழங்கி ஆ உ இ ஓ ஏ எம் இதை மட்டும் மனசுக்குள்ளே சொல்லுங்கள், நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும்னு சித்தர்கள் வழங்கியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து சிந்தனையில் இருங்க, பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள். இந்த மந்திரம் எப்படி நமக்கு வேலை செய்யணும்னா, ஒரு ராக்கெட் எப்படி செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி நமக்கு நன்மைகள் தருதோ அதுபோல் இந்த மந்திரம் நம்ம கூடவே இருந்து நம்முடைய ஆழ்மன ஆற்றலை வெட்டலுக்கு சித்தரோடு இணைத்து நமக்கு நன்மைகளை பெற்றுத்தரும். ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒற்றை வார்த்தையில் நம்முடைய பிரார்த்தனைகளை சொல்ல தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக ஆ உ இ ஓ ஏ இம். அதுக்கப்புறம் உ பணவரவு, உடல் நலம், மனநலம், குடும்ப நலம், குடும்ப ஒற்றுமை, பொருளாதார நலம், விவசாயம், கடன் தீர்வு, குழந்தை பாக்கியம், திருமணம், இப்படி என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஒற்றை வார்த்தை அல்லது இரண்டு வார்த்தைகளை நம்ம வேண்டிக்கொள்ள தெரிஞ்சு கொண்டிருந்தால் யாருக்கும் எந்த விதமான பயமும் கஷ்டமும் பிரச்சனைகளும் இருக்காது. முயற்சி பண்ணுங்க, பயிற்சி பண்ணுங்க, நல்லா இருங்க. இனி எல்லாம் நன்மையே நலம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மை மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மையே நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக நலமாக இருக்கிறாங்க. என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். எனக்கு பல வகையாக உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையை நலம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். கணவனை பிரிந்திருக்க மனைவி, மனைவி பிரிந்திருக்க கணவன் எல்லாரும் ஒன்று சேரணும். பெற்றோர்களை பிரிந்திருக்க குழந்தைகள், குழந்தைகளை பிரிந்திருக்கும் பெற்றோர்கள் எல்லாரும் ஒன்று சேரணும் வேண்டிக்கிறேன். பில்லி சூன்யம், மந்திரம் தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், செய்வினை இவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் உலகெங்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட நல்லோர் நினைத்த நலம் பெறுகன்னு வள்ளல் பெருமான் சொன்னபடி வேண்டிக்கிறேன். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு உதவி என்று காத்திருந்து இட மறிக்கும் அனைவருக்காகவும் ஆதரவு தரும் அனைவருக்காகவும் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துகள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி இதை சொல்லிட்டு தான் வரேன். அருட்பெருஞ்சோதி நம்ம கா காலத்தில் ஒத்துக்காது. ஆனாலும் வள்ளலாருடைய வழியை நினச்சி நினச்சி நம்ம அதை செயல்படுத்த முடியும். அதுதான் பெரிய சாதனை. இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் குணமாக வேண்டும். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே நடக்கணும்னு வருத்தப்படுறவங்க இருபது வயதுலேருந்து நாற்பது வயது வரை நிறைய பேர் நினைச்சிருக்காங்க. இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை. நன்மை நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனியில் நடைபெறும் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பியாகும். நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இன்று இப்பதான் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இது இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். அப்போ இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. ஆ ஆ உ இ ஓ ஏ இம். இது போன்ற மந்திரங்களெல்லாம் வழங்கி நம்ம வந்து பல நிலைகளை கடந்து வந்திருக்கோம். இனியாவது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் வள்ளலாருக்கு உட்பட்டதாக சிறப்பான வழிமுறையை சித்தர்கள் காட்டுவாங்க மக்களுக்கு. இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ இ ஓ ஆ ஒன்று வசுக்கும் ஆ உ இ ஓ இ ஓ ஏ ஆ உ ஆ உ இப்படியும் குடிக்கலாம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி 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 வைக்கணும். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வழங்கிய ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணி வட சென்னை வடபழனி நடைபெறும் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் நேரலையாக சந்திப்போம். மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ.
இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அன்புடன் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனியெல்லாம் நன்பு நன்மையின் வடிவம். உண்ணும் சோறு தின்னும் வெற்றிலை பருகு நீர் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றே கண்கள் நீர் வழுகி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எழுத்து மேலே எழுத்து. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நிகழ்ச்சி நிறைவேறும். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கலாம். எனக்கு பல வகையாக உதவிகள் செய்தவர்கள் நிறைய இருந்தாலும் நன்றி பாராட்ட வேண்டியது நமக்கு உதவிகள் தூங்காமல் இருந்து கூட அது முறைப்படுத்தி நமக்கு அதிசயங்களை ஏற்ற வைக்கிறாங்க. இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி. நாளைக்கு ராத்திரி நாளைக்கு ராத்திரி முழுக்க நிகழ்ச்சிகள் இருக்குது. இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எனக்கு பலவையா உதவிகள் செய்தவர்கள், என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டியவர்கள், கருத்துக்கள் பதிவிட்டவர்கள், ஆதரவாளர்கள், நம்முடைய காணொலியை பிறருக்கு பகிர்ந்து கொள்பவர்கள், சப்ஸ்கிரைப் செய்பவர்கள் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நீலாக்கோடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். காலையில் பதினொன்றரை மணிலேருந்து பகல் பன்னெண்டு மணிக்குள்ளே முக்கியமாக அன்னதானம் ஏழைகளை தேடி சென்று செய்யணும். காலை ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி வரை மணிக்கும் காலை ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை உள்ள பன்னெண்டு மணி நேரத்தில் காகங்களுக்கு வெறும் தயிர் வைக்கணும். தயிர் சோறு காராமந்தி எல்லாம் வைக்கக்கூடாது. எப்பவுமே நமக்கு உதவி செஞ்சவங்களாம் நல்லா இருக்கணும்னு முதல்ல வேண்டணும். அப்புறமா அவங்க நேரில் பார்க்கும்போது அவங்க செஞ்ச உதவியை மற்றவங்க முன்னாடி நன்றி சொல்லணும். அப்போ தான் ஏழு ஏழு தலைமுறை அவருடைய கர்ம வினைகளை நீங்கும். முயற்சி செய்யுங்க, பயிற்சி செய்யுங்க. நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, நலாம் நன்மை.